Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் அவர்கள் இணைகிறார்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
அதிமுக முன்னாள் அமைச்சர் அன்வர் ராஜா திமுகவில் இணையப் போகிறார் அப்படின்ற தகவல் வந்தோடனே அதிமுகவில் நீக்கம் என்ற ஒரு அறிவிப்பு வருகிறது. திமுகவில் போய் இணைந்து விடுகிறார். முதலமைச்சர் ஸ்டாலின் முன்னிலையில் அவரை பார்த்து இணைஞ்சிடறார். அதிமுக முன்னாள் அமைச்சர் அன்வர் ராஜா திமுகவில் போய் இணைவதால் திமுகவுக்கு என்ன லாபம், அதிமுகவுக்கு என்ன நஷ்டம்?
திமுகவுக்கு லாபம் அப்படின்னா வந்து திமுக வந்து அந்த ஏரியாக்களில் கடந்த தேர்தலில் பார்லிமெண்ட் எலெக்ஷன்ஸ்லாம் வின் பண்ணியிருக்காங்க, அசம்பிளி எலெக்ஷன்ஸும் வின் பண்ணி தான் வந்துட்டுருக்காங்க. இன்னும் அரசியல் ரீதியாக லாபம்னா ஏற்கனவே சிறுபான்மையோர் வந்து திமுகவுக்கு தான் ஓட்டு போட்டுட்ருக்காங்க. இவர் அங்கே போய் சேர்றதுனால புதுசாக எந்த சிறுபான்மையோர், ஒருவேளை இவருடைய ஆதரவாளர்கள் இருக்காங்கல்ல, அவங்க சில பேர் அதிமுகவுக்கு ஓட்டு போட்டுருக்கலாம், அவங்க ஒருவேளை திமுகவுக்கு ஓட்டு போடலாம். ஒரு புதிய ஒரு இன்னும் கூடுதலான வாக்குகள் திமுகவுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து கிட்டத்தட்ட அந்த அன்வர் ராஜா என்பவர் வந்து கொஞ்சம் தமிழ்நாடு அளவில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிறாரோ இல்லையோ, ராமநாதபுரம் மாவட்டத்தில் கொஞ்சம் திமுகவுக்கு ஒரு கூடுதல் வாக்குகளை பெறுவதற்கான ஒரு வாய்ப்பாக இருப்பார். ஆனால் அவர் வந்து ஒரு பேன் தமிழ்நாடு, ஒரு தமிழ்நாட்டுக்கு ஒட்டுமொத்தமாக அவர் சொன்னால் சிறுபான்மையோர் கேட்பாங்க அப்படிலாம் எதுவுமே இங்கே இல்லை. இல்லை அவர் பின்னாடி சிறுபான்மையோர் இருந்தாங்க அப்படின்லாம் இல்லை. அந்த மாவட்டத்தில் ஒரு முக்கிய புள்ளியாக இருந்தார். எம்ஜிஆர் காலத்துலேருந்தே அரசியல் இருக்கார். ஸோ அதனால் எம்ஜிஆர் ஜெயலலிதா அந்த வழியில் வந்தவர். ஸோ அந்த வழியில் வந்தவருக்கு இப்போ தற்சமயத்துக்கு வந்து ஒரு கருத்தியல் ரீதியாக அதிமுகவோட ஒரு மோதல் வந்திருக்கு. அதனால் அவர் ஒரு திராவிட இயக்கம்ன்ற அளவில் திமுகவில் போய் இப்போ சேர்ந்திருக்கார். திமுகவுக்கு வந்து ப்ளஸ் பாயிண்ட் வந்து அந்த மாவட்டத்தை பொறுத்த மட்டும் நிச்சயமாக அன்வர் ராஜா சேர்ந்தது ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கலாம். ஒட்டுமொத்தமாகவே சிறுபான்மையோர்கள் வந்து ஒரு எயிட்டி பர்சன்ட் திமுக காங்கிரஸ் பக்கம்தான் இருக்காங்க. இன்னும் கூடுதலாக எங்கெங்கே கொஞ்சம் பலவீனமாக இருக்காங்களோ ராமநாதபுரம் மாவட்டத்தில், அந்த அட்ஜசன்ட் டிஸ்ட்ரிக்டில், சிவகங்கை போன்ற மாவட்டங்களில் இன்னும் கொஞ்சம் கூடுதலான ஒரு பலம் பெறுவதற்கு அன்வர் ராஜா சேர்ந்திருக்கிறது ஒரு வாய்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதிமுகவுக்கு நஷ்டம் அது. ஆக்சுவலாக அதிமுகவுக்கு அந்த ஏற்கனவே சிறுபான்மையோர் ஓட்டு அங்கே கிடைக்காது இருந்தது. ஆனால் இன்னொரு விஷயமும் இருக்குது. அதாவது அன்வர் ராஜா வந்து ஏதோ சிறுபான்மையோர் நலன்களுக்கு விரோதமாக அதிமுக செயல்படுது, அது பாஜகவோடு இணைந்து போகிறது, அது வந்து பாஜக வந்து அதிமுகவை கபலீகரம் பண்ணிடும், இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது அப்படின்ற விஷயங்கள்லாம் இருந்தால் கூட சிறுபான்மையோருக்கு வெளியில் ஒரு பாஜக எதிர்ப்பு வாக்கு வங்கின்னு ஒன்று இருக்குது. ஆக்சுவலாக அது வந்து பாஜக தமிழ்நாட்டுக்கு செய்கிற பல துரோகங்கள் அல்லது தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு கொடுக்குற பல குடைச்சல்கள், நிதி கொடுக்காமல் இருக்கிறது, மொழி விஷயங்கள், தொகுதி மறுசீரமைப்பில் தமிழ்நாட்டுக்கு ஏற்படுற பாதிப்புகள், எந்த விதத்தில் பார்த்தாலுமே வந்து ஏதோ ஒரு வகையில் தமிழ்நாட்டை நிர்வாகத்தை பிரச்சனைக்கு உள்ளாக்கி கொண்டிருக்கிற சில விஷயங்கள். அது பார்க்கும்பொழுது பாஜகவோட எதிர்ப்பு வங்கின்றது சிறுபான்மையோரையும் தாண்டி இருக்குது ஆக்சுவலாக. அதனால் அதிமுகவில் வந்து வெறும் சிறுபான்மையோர் தான் வந்து பாஜக மேலே வெறுப்பாக இருக்காங்க ஓட்டு போடலன்னு கிடையாது. தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் அதிமுகவுக்கு வெளியில் ஒரு பெரிய vote bank, anti B J P vote bank இருக்குது. அந்த ஓட் பேங்க் தான் திமுகவுக்கு, அதுவும் சிறுபான்மையும் சேர்ந்து தான் போயின்னு இருக்கு. இல்லாட்டி இவ்வளோ பெரிய வெற்றிலாம் பெற முடியாது. ஸோ அப்படி இருக்கும்பொழுது இப்போ வரப்போகிற எலெக்ஷன்ஸில் விஜய் கொஞ்சம் அந்த ஓட் பேங்கில் கொஞ்சம் எடுக்கிறதுக்கான முயற்சி பண்ணுவார், அது ஒரு தனி விஷயம். இருந்தாலுமே வந்து இப்போ அன்வர் ராஜா போனது வந்து அதிமுகவுக்கு அந்த ஏரியாக்களில் வந்து பாஜக என்ன பண்ணுறாங்க, ஒரு மத ரீதியான ஒரு அரசியல் அங்கே ஏற்கனவே பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால தான் நீங்கள் சமீபம் ஒரு மூணு நாலு எலெக்ஷனை பார்த்தீங்கன்னா கூட பாஜக ஆட்கள் நல்ல ஓட்டு வாங்குவாங்க ராமநாதபுரத்தில். ஏன்னா மத ரீதியான ஒரு விஷயத்தை அங்கே கிளப்பிட்டு இருக்காங்க, அந்த பிளவுவாத அரசியல் அங்கே பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் வந்து அதனால தான் அன்வர் ராஜா ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கார். அந்த ஏரியாவில் வந்து பிஜேபி அந்த இந்து இயக்கங்கள்லாம் ரொம்ப ப பண்ணுறாங்க. கீழக்கரை போன்ற இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமான அளவுக்கு தொண்டி, கீழக்கரை இந்த மாதிரி நிறைய முஸ்லீம்கள் இருக்கிற குடியிருப்புகள் நிறைய அங்கே இருக்குது. அதனால் வந்து அன்வர் ராஜாக்கு அந்த பாஜக கூட்டணியில் இருக்கிறது வந்து ரொம்ப அன்கம்ஃபர்டபுளான ஒரு விஷயம். அதனால தான் பாஜக தமிழ்நாட்டில் கால் ஊன்ற முடியாதுன்னு அவர் சொன்னப்பவே எடப்பாடிக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து அன்வர் ராஜாவோட அவர் பேசவே இல்லை. அன்வர் ராஜாவை கூப்பிட்டு அவர் வந்து என்ன உங்கள் வருத்தம் அதுவும் கேட்கவும் இல்லை. அவர் ஆக்சுவலாக அவர் போகிறாருன்னு தெரிஞ்சு ஒரு மூணு நாள் முன்னாடி அவர் போக போகிறாருன்னு அவருக்கு தெரிஞ்சு போச்சு அவருக்கு ஆக்சுவலாக. அதனால தான் வந்து அவர் பேசினார் திருத்துறைப்பூண்டியில், நாங்கள் வந்து ஏமாளிகள் கிடையாது பாஜகவுக்கு ஆட்சியில் பங்கு கொடுக்கன்னு. அது அன்வர் ராஜாவை சமாதானப்படுத்துறதுக்கு நிறுத்தத்துக்கு ட்ரை பண்ணார் அவர். அப்போ கூட வந்து அன்வர் ராஜா அதை நம்புறதுக்கு ரெடியாக இல்லை, நான் வந்து கிளம்புறேன்னு மாதிரி கிளம்பி இங்கே வந்துட்டார். ஸோ எடப்பாடியை பொறுத்த மட்டும் அவருக்கு ரொம்ப நாளாகவே தெரிஞ்சிருக்கு இவர் கிளம்பிடுவாருன்ட்டு. அதனால் அதிமுகவுக்கு நஷ்டம், திமுகவுக்கு கூடுதல் லாபமாக தான் இருக்குது. இதுதான் லாபம் கிடையாது, ஒரு கூடுதல் லாபமாக இருக்கும்.
இன்றைக்கி கட்சியில் சேர்ந்ததுக்கப்புறம் அன்வர் ராஜா செய்தியாளர்கிட்ட பேசும்போது edappadi palanisamy யார் சொல்வதையும் கேட்க மாட்டார், முன்னாள் அமைச்சர்கள் ஒரு ஏழு பேர் போய் அதிமுகவை ஒற்றுமைப்படுத்த வேண்டும் என்று பேசியதை கூட அவர் காது கொடுத்து கேட்கவில்லை, போன அந்த முன்னாள் அமைச்சர்கள் என்னிடம் சொன்னார்கள் அப்படின்லாம் சொல்கிறார். அப்போ யார் சொல்கிறதையும் பெரிதாக பொருட்படுத்தலை அப்படின்னு சொன்னால் ஒரு ஆளுமை அளவுக்கு அவர் தலைவராக வளர்ந்துட்டார் அப்படின்னு தானே எடுத்துக்கணும் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும்.
இல்லை, அதாவது வந்து நீங்கள் உண்மையான ஒரு செல்வாக்குள்ள தலைவர்னால் அவர் டீல் பண்ணுறது வேறு விஷயம். கட்சியிலேருந்து ஒருத்தர் கூட வெளியில் போகக்கூடாதுன்னு நினைக்கிறது தான் உண்மையான செல்வாக்குள்ள தலைவர். எம்ஜிஆரே கூட வந்து கடைசி காலத்தில் தனியாக விலகி போய் போட்டி போட்ட எஸ்டிஎஸ்ஸை சேர்த்துட்டு தானே சார் இறந்து போனார் அவர். தனியாக எம்ஜிஆரை திட்டிட்டு நூற்றம்பது இடத்துல போட்டி போட்டார் எஸ்டிஎஸ், அவரை சேர்த்துனார்ல. ஜெயலலிதா வீரப்பனை சேர்த்துட்டாங்கல்ல, திருநாவுக்கரசு போனவர் வந்து பண்ருட்டி எல்லாருமே சேர்த்துட்டாங்கல்ல. அதனால் வந்து நம்ம பாயிண்ட் என்னென்னா வந்து ஒரு செல்வாக்கு மிக்க தலைவர் கட்சியிலேருந்து ஒருத்தர் கூட போகிறத விரும்ப மாட்டார், கூடியவரையும் கட்சியை அரவணைத்து கொண்டு போவார். இவர் அப்படி இல்லை. இவர் வந்து எடப்பாடி என்ன நினச்சிருக்காரு, அவர் பின்னாடி பொதுக்குழு உறுப்பினர்கள், அவர் பின்னாடி எம்எல்ஏக்கள் இருக்கிறதுனால ஏதோ ஒரு வகையில் சின்னம் அவர்கிட்ட இருக்கிறதுனால அவங்களாம் பின்னாடி இருக்காங்க. எலெக்ஷனும் வருது. எலெக்ஷன் வரும்போது நம்ம இவரை விட்டு போக வேண்டாம், கட்சி சின்னம் அவர்கிட்ட இருக்குது, கட்சி நம்ம போட்டி போடுறதுக்கான நிறைய பேர் ட்ரை பண்ணுவாங்க. அப்புறம் எலெக்ஷன்றது வந்து ஒரு பணம் விளையாடுற ஒரு இடமா இருக்கிறதுனால கட்சிக்காரங்களுக்கு பணம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த நேரத்தில் அவரை விட்டு நம்ம ஏன் போகணும்னு ஒரு எண்ணத்தில் அவங்க இருக்கலாம். ஆனால் அதுக்குன்னு எடப்பாடி வந்து பெரிய ஒரு செல்வாக்குமிக்க தலைவர் ஆகிட்டார்னா, கடந்த காலத்தில் அவர் தனியாக வாக்கு பெற்று முதல்வரான சரித்திரமும் கிடையாது. அவர் பெரிய அளவுக்கு வெற்றி பெற்ற சரித்திரமும் இங்கே இல்லை. பத்து தோல்வி பழனிசாமிலாம் சொல்கிறாங்க. ஸோ அதனால் அவருக்கு என்னென்னா கட்சி தன் கையில் இருக்குன்னு ஒரு பெரிய ஒரு அகங்காரம் அவருக்கு இருக்குது. ஆக்சுவலாக செங்கோட்டையன்ட்ட கூட அவர் பேசலையாமே, செங்கோட்டையன்ட்டே அவர் பேசாது இருக்கார் அவர். இந்த நிலைப்பாடு என்பது என்னென்னா, தான் வந்து ஒரு பெரிய சூப்பர் தலைவராக வந்து நம்ம உருவாகிட்டோம்னு அவர் நினைக்கிறாரு. ஆனால் தோ தேர்தல்களில் தொடர்ந்து தோல்வி அடைஞ்சிட்டு இருக்காரு. ஸோ இந்த நிலைப்பாடுங்கிறது வந்து அதிமுகவுக்கு ஒரு பின்னடைவை கொண்டு வரும். அது வந்து தன்னுடைய செல்வாக்கு வந்து என்னன்னு தெரிஞ்சிக்காமல் ஒரு தலைவர் இருந்தார்னா அவருக்கு ஒரு சரியான இடத்தை வந்து இந்த மக்கள் காட்டுவார்கள். ஆக்சுவலாக
நீங்கள் சொன்ன அந்த திருத்துறைப்பூண்டியில் அவர் பேசினது, பாஜக ஆட்சியில் பங்கு கொடுத்துட்டு போகிற அளவுக்கு ஏமாளி கிடையாது நாங்கள் அப்படின்னு அவர் பேசினார் edappadi palanisamy. ஆனால் அன்வர்ராஜா என்ன சொல்கிறாரு, மகாராஷ்டிரா தேர்தலை எடுத்துக்கங்க உதாரணத்துக்கு, ஏக்நாத் ஷிண்டே தான் முதலமைச்சர்னு தேர்தலுக்கு முன்னாடி வரைக்கும் பாஜக சொல்லிட்டு இருந்தது. தேர்தலுக்கு பின்னாடி பட்னாவிஸை கொண்டாந்து வச்சாங்க. அதே மாதிரி தான் தேர்தலுக்கு பிந்தி பாஜகவே முதலமைச்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு வருவாங்கன்ற மாதிரி டோனில் அன்வர் ராஜா சொல்கிறார். அப்போ இந்த ஆட்சியில் பங்கு அப்படின்றது வந்து பாஜக கூட கூட்டணின்றா அது உறுதி. தேர்தலுக்கு பின்னாடி நீங்கள் முன்னாடி என்ன சொன்னாலும் சரி, தேர்தலுக்கு பின்னாடி ஒருவேளை வெற்றி பெற்றால் ஆட்சி அமைக்கக்கூடிய சூழல் வந்தால் அப்படி நிகழும் அப்படின்றத அன்வர் ராஜா சொல்கிறார். இது இந்த பிரச்சனைக்கு அப்புறமும் அன்வர் ராஜா இவ்வளோ தீவிரப்படுத்துறது வந்து அதிமுகவுக்கு இப்போ பிரச்சார பயணம் வெற்றி அப்படின்னு ஒரு அறிக்கையை எடப்பாடி பழனிசாமி கொடுத்துருக்கும் போது இந்த பிம்பத்தில் ஒரு ஒரு கண்ணாடியில் கீழே வந்திருக்குதா அப்படின்னு கேட்குறேன்.
அறிக்கை விட்டுருக்காரு, கருப்பு புள்ளி மாதிரி விழுந்திருக்குன்றீங்களா? இல்லை, கண்டிப்பாக வந்து இப்போது அன்வர் ராஜா சொல்கிறது இல்லை, பொதுவாகவே சொல்கிறது வந்து பாஜக வந்து கூட்டணி வச்சுக்கிற கட்சிகளை கபலீகரம் பண்ணிவிடும். முதல்ல வந்து ஒரு ஜூனியர் பார்ட்னராக இருப்பாங்க, அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சீனியர் பார்ட்னராக மாறி அவங்க முக்கியமான இடத்தை பெற்றுருவாங்க. சிவசேனா முதல்ல சிவசேனா தானே மகாராஷ்டிரா வாழ்ந்து ஆட்சி பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ ஜூனியர் பார்ட்னர் தானே பிஜேபி இருந்தாங்க. இப்போ நிலைமை என்ன, சிவசேனாவை உடச்சி அவருக்கு முதல்ல ஷிண்டேக்கு கொடுத்து எலெக்ஷனுக்கு அப்புறம் இப்போது தேவேந்திர பட்னாவிஸ் வந்து உட்காந்துட்டார். அவங்க வந்து அதிகமான இடங்கள்ல இருந்தால் கூட முதல்ல அவங்களுக்கு கொடுத்துருவாங்க, அப்புறம் ஒரு எலெக்ஷனுக்கு அப்புறம் இவங்க அதை பிடிச்சிருவாங்க. இப்போ நிதிஷ்குமார் அதுதான் நடக்க போகிறது. நீங்கள் பாருங்கள், நிதிஷ்குமாருக்கு பீகாரில் அதுதான் நடக்க போகுது. அவங்க பாஜக தான் முதல்வர் வருவாங்க. ஏன்னா அதிகமான இடங்கள்ல அவங்க வின் பண்ணுவாங்க. இவங்களோட மெகபூபா முக்தியோட கூட்டணி அமைச்சாங்க. இன்றைக்கி அவங்க நிலைமை என்ன ஆக்சுவலாக, அங்கே முந்நூற்றி எழுபது ரிமூவ் பண்ணிவிட்டு அவங்க கம்ப்ளீட்டாக ஹவுஸ் அரெஸ்டில் இருக்கிற மாதிரி தான் இருக்காங்க. நான் நிறைய வடகிழக்கு மாநிலங்கள் பலவற்றில் வந்து பாஜக பல சின்ன கட்சிகளெல்லாம் சாப்பிட்டு தான் மேலே அங்கே உட்காந்துருக்காங்க. அதனால் அன்வர் ராஜா சொல்கிறதுல வந்து ஒரு அர்த்தம் உண்டு. அதிகார பசின்றது வந்து எப்போதுமே பாஜகவுக்கு இருக்கும். அதுக்கு எந்த எல்லைக்கு வேணால் போவாங்க, அந்த அதிகாரத்தை பிடிக்கிறதுக்கு எந்த எல்லைக்கு வேணால் போவாங்க. இல்லை மெகபூபா முக்தியோடலாம் கூட்டணி சேருவாங்களா? லாங் ரேஞ்சு தான் அவனுக்கு திட்டம். இவங்களோட சேர்ந்து அதிகாரத்தில் உட்காந்து நம்ம ஆட்கள்லாம் உட்கார வச்சு சரியான நேரத்தில் வெளில வந்து நம்ம அஜெண்டாவில் என்ன இருக்கோ அதை நிறைவேற்றணும் அப்படின்னு. தமிழ்நாட்டில் அவங்களுக்கு என்ன பிரச்சனைனா ஐடியாலஜிக்கலாக பிரச்சனை இருக்காங்க. அதனால தான் அவங்க சரியாக கால் ஊன்ற முடியல.
அண்ணாமலை காலத்தில் பதினோரு பர்சன்ட் ஓட்டு வாங்கிட்டான் அப்படின்றது வந்து என்னால் வந்து ஏற்றுக்க முடியல. ஏன்னா நீங்கள் பத்தொம்போதில் அஞ்சு பர்சன்ட் ஓட்டு வாங்கினீங்க, அஞ்சு இடங்களில் போட்டி போட்டீங்க. நீங்கள் இருபத்தி நாலில் நீங்கள் இருபத்தி ரெண்டு இடங்களில் போட்டி போட்டு நீங்கள் பதினோரு பர்சன்ட் வாங்குறது ஒன்றும் பெரிய ஆச்சரியம் இல்லையே. முப்பத்தொம்போது இடங்களில் போட்டி போட்டிங்கன்னா இன்னும் அஞ்சு ஆறு பர்சன்ட் கூடயே கூட வாங்கியிருப்பீங்க. நம்பர் ஆஃப் பிளேசஸ் அதிகமாக போகும்போது எல்லா இடத்துலையும் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் வாக்குகள் வாங்க தான் செய்வீங்க. டோட்டலாக பார்க்கும்போது பர்சன்டேஜ் ஏற தான் செய்யும். அந்த பதினோரு பர்சன்ட்லேயே ஓபிஎஸ், தினகரன் அவங்க வாக்குகள்லாம் வேறு இருக்குது, அதில் பார்க்குறோம் நம்ம. ஸோ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இருந்தாலுமே வந்து பாஜகவை பொறுத்த மட்டும் அதிகாரத்தில் உட்காரணும் அப்படின்றதுல தெளிவாக இருப்பாங்க. ஏன்னா அப்போ தான் அஜெண்டாவை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும். அதனால் இப்போ தமிழ்நாட்டிலையும் அந்த எண்ணம் அவங்களுக்கு இருக்குது. ஆனால் இவ்வளவு குயிக்காக தமிழ்நாட்டில் அந்த ஏடிஎம்கேவை ரீப்ளேஸ் பண்ணிவிட்டு இருபத்தாறில் அந்த மாதிரி பண்ணுவாங்களா, முதல்வர் கேண்டிடேட் வரையும் போவாங்களான்னா, முதல்ல எடுத்த உடனே ஒரு ஜூனியர் பார்ட்னராக ஒரு சின்ன மந்திரி கொடுத்தீங்கன்னா அதில் உட்காந்துருப்பாங்க ஒருத்தர் ரெண்டு பேர். இப்போ ஆந்திராவில் ஒரு மந்திரி இருக்கார் பிஜேபி, பாருங்கள் அடுத்த வாட்டி என்னெல்லாம் நடக்க போகுது பாருங்கள், அங்கெல்லாம் வேறு மாதிரி நடக்கும். பவன் கல்யாணோட சேர்ந்துட்டு எல்லாம் பண்ணுவாங்க. ஸோ இங்கே அது மாதிரி உள்ளே நுழைவாங்க. முதல்ல அப்படி கொஞ்சம் வாழை நுழைக்கிறது, அப்புறம் உடம்பை நுழைக்கிறது, தலையை நுழைக்கிறது, அப்படி தான் மெது மெதுவாக போயிட்டு மொத்தமாக கவுப்பாங்க. அது வந்து கவுக்குறதுன்றது அதிமுக கவுக்குறது ஒரு லாங் டேர்ம் பிளானாக இருக்கும். அது வந்து இருபத்தாறில் நடக்கலைன்னா முப்பத்தொன்னில் நடக்கும். அது ஆக்சுவலாக அவங்க எண்ணம் ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. அதனால் இப்போ நடக்காட்டி கூட முப்பத்தொன்னுலையாவது நடக்கும். அதனால் அதை வந்து எப்படி எடப்பாடி அதை சமாளிக்கிறார் அப்படின்றது தான் முக்கியமான பாயிண்ட்டு. நீங்கள் பங்கு கொடுக்கல, நாங்களாம் ஏமாளிகளா அப்படின்னு கேட்குறீங்க. ஆனால் அந்த கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் தெளிவாக மக்கள்கிட்ட சொல்லாமே, இந்தியாவில் பல மாநிலங்களில் கூட்டணி ஆட்சி நடக்குது, இந்தியாவே கூட்டணி ஆட்சியில் இருபது வருஷமாக இருந்துட்டு இருக்கு ஆக்சுவலாக. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஏன் திடீர்னு கூட்டணி அமைக்கிறவங்களாம் ஏமாளி கிடையாது சார். கூட்டணின்றது அது இன்னொரு அரசியல் ஃபார்மேஷன், அவ்வளோதானே.
இல்லை, கூட்டணிக்காக சொல்ல, ஆட்சியில் பங்குன்றது தானே சொல்கிறார்.
ஆட்சியில் பங்குன்றது, ஆட்சியில் பங்குன்னா கூட்டணி ஆட்சி தானே. கூட்டணி ஆட்சி இந்தியாவில் எவ்வளோ மாநிலங்கள் நடக்குது, அது ஒன்றும் தவறுதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் கூட்டணி ஆட்சிக்கு ஒப்புக்கொள்கிறீர்களா இல்லையான்றதான் பாயிண்ட். அப்போ அதில் நீங்கள் நீங்கள் தெளிவாக இருக்கீங்கன்னா கூட
இல்லை, இப்போ edappadi palanisamy சொல்கிறதுல இன்னொரு இண்டிகேஷனு, பாஜகவுக்கு இருக்கக்கூடிய ஒரு முதன்மை அஜெண்டா அப்படின்னு பார்த்தா தமிழ்நாட்டில் திமுக ஆட்சியை அகற்றணும், மீண்டும் வரவிடக்கூடாது அப்படின்றது தான் அவங்களுடைய திட்டமாக இருக்குது. அப்போ அதற்காக தான் அவங்க அதிமுகவோட கூட்டணி வைத்திருக்கிறாங்க. அப்போ நாங்கள் வெற்றி பெற்று தனிப்பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது அப்படின்றது தான் அவர் வெளிப்படுத்துறாரு. அதனால அவங்க இதை இன்சிஸ்ட் பண்ண மாட்டாங்கன்ற அந்த டோனை வெளிப்படுத்துறாரா?
இல்லை. அதாவது வந்து பாஜக கூட இப்போ நிறைய கட்சிகள் இருக்குது, சின்ன சின்ன கட்சிகள்லாம் இருக்குது வச்சுக்கோங்களேன். ஏசி சண்முகம் இருக்கார், அவர் இருக்கார், ஓபிஎஸ் இருக்கார், தினகரன் இருக்கார், இந்த மாதிரி கட்சிகள், வாசன் இருக்கார், இந்த மாதிரி கட்சிகள்லாம் இருக்காங்க இல்லையா. ஸோ நாளைக்கு வந்து இந்த கட்சிகளுக்கெல்லாம் இடத்த பங்கு போட்டு இவங்க அதிகமான இடங்களை வாங்குறாங்க வச்சுக்கோங்க. அவங்க ஏற்கனவே சொல்லியிருக்காங்க, அமித்ஷா சொல்லியிருக்காரு, எழுபது இடங்களில் நம்ம டார்கெட் பண்ணி வேலை செய்யணுன்றாரு. சில பேர் சொல்கிறாங்க ஐம்பது இடங்களை குறித்து வச்சுருக்காங்கன்றாங்க. இவங்க எவ்வளோ இடங்கள் குறிக்க போகிறாங்க இல்லையா நமக்கு தெரியாது. ஆனால் இயல்பாகவே நாளைக்கு வந்து திமுகவுக்கும் சிங்கிள் மெஜாரிட்டி வரல, அதிமுகவுக்கும் மெஜாரிட்டி வரல அப்படின்ற போது நீங்கள் ரெண்டு கட்சிகளும் கூட்டணிகளை நம்பி தான் நீங்கள் ஆட்சி அமைக்க வேண்டியிருக்கும். இப்போ இயல்பாகவே அப்படிப்பட்ட ஒரு நிலை வரும்போது நீங்கள் ஆட்சியில் பங்கு கொடுத்து தான் தீரணும். இப்போ இருக்கிறவங்க மிந்தி மாதிரிலாம் இருக்க மாட்டாங்க, தொண்ணூத்தாறு நடந்த மாதிரி இப்போ இருக்க மாட்டாங்க. அப்போ அந்த நிலைமை வந்து அப்படி இருக்கணும். அப்போ கூட்டணிக்கு தலைமை தாங்குற கட்சி அதிகமான இடங்களில் போட்டி போடுற மாதிரியான ஏற்பாடு இருக்கணும். நூற்றம்பது இடங்களில் போட்டி போட்டால் தான் நூற்றி பதினேழு இடங்களில் வின் பண்ண முடியும். கூட்டணிக்கு தலைமை தாங்குற கட்சிகள் போட்டி போடுற இடங்கள் குறைய குறைய கூட்டணி கட்சிக்கான வாய்ப்புகள் அதிகமாகிட்டே இருக்கும், கூட்டணி ஆட்சிக்கான வாய்ப்புகள் அதிகமாகிட்டே இருக்கும். ஸோ இவங்க அந்த கூட்டணியில் இருக்கிற கட்சிகளோட நோக்கம், முக்கியமாக பாஜகவுடைய நோக்கம் என்னவா இருக்குன்னா, அதிமுக போட்டி போடுற இடத்த குறைக்கணும், அதிகமான இடங்கள் வாங்கணும் அப்படின்னு. இந்த வாட்டி அவங்க வந்து போன வாட்டி இருபத்தொன்னுல அவ்வளோ சீரியஸாக அவங்க இல்லை. ஸோ ஆனால் அவங்களோட ப்ரியாரிட்டி வேறு வேறு மாநிலமாக இருக்கிறதுனால இல்லை, தெலுங்கானா போன்ற விஷயங்களை கவனம் செலுத்தினாங்க இல்லை. இந்த வாட்டி அவங்க அப்படி இருக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த வாட்டி வந்து திமுகன்றதை அவங்க வந்து ஒரு கடுமையான எதிரியாக பார்க்குறாங்க, ஐடியாலஜிக்கலாக எதிரியாக பார்க்குறாங்க. ஸோ ஏதாவது ஒரு வகையில் திமுக வீழ்த்தணுன்றது அவங்க பாயிண்ட்டாக இருக்குது. ஏன்னா மற்ற மாநிலங்களில் இருக்கிறத விட இங்கே வந்து வித்தியாசமான ஒரு எதிரியை வந்து அவங்க சந்திக்கிறாங்க, தத்துவார்த்த ரீதியில் ஐடியாலஜிக்கலாக சந்திக்கிறாங்க. ஸோ அப்படி சந்திக்கும் போது இந்துத்துவா வர்சஸ் திராவிடம்னு வரும்பொழுது இதை வீழ்த்தினாதான் நமக்கு இங்கே இடம்ன்றத போது அதுக்கு என்ன வேணால் நம்ம பண்ணலாம் அப்படின்ற ஒரு முடிவு பண்ணி தான் பண்ணுறாங்க. அதுக்கு தான் அவங்க அதிமுகவோட இருக்காங்க. அதே சமயத்தில் அதிகமான இடங்கள் பெற்று நம்ம ஆட்சியிலையும் உட்காரணும் அப்படின்றது அவங்க நோக்கமாக இருக்குது. ஆக்சுவலாக ஒரு ஜூனியர் லெவல் மந்திரியாவது வாங்கின்னு போயிடணும்னு நினைக்கிறாங்க, அது ஒரு துவக்கமாக இருக்கும்னு நினைக்கிறாங்க. அந்த விஷயத்துக்கு அவங்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதில் வந்து அவங்க ரொம்ப உறுதியாக இருப்பாங்க. ஆனால் அடிப்படையான விஷயம்னா இருபத்தாறுலேயே அதிமுக அவங்க கபலீகரம் பண்ணிடுவாங்க, இல்லை அதிமுக ஒன்றும் இல்லாத பண்ணிடுவாங்க, இல்லை அதிமுக சைட்லைன் பண்ணிட்டு அவங்க முதல்வராக வந்துடுவாங்கன்னா அது இருபத்தாறில் வந்து அதிமுக முதல் ஆட்சிக்கு வரணும், கூட்டணி ஆட்சி நடக்கணும், அதுக்கான வாய்ப்புகளே இன்னும் கொஞ்சம் மாதங்கள் போன பிறகு தான் தெரியும். இது ஏன்னா அதிமுக பாஜகவில் வேற எந்த கட்சியும் வரல, ரெண்டாவது பாஜகவோடய அதிமுக இருக்குமான்னு அதுவும் சந்தேகமாக இருக்குது. இவர் விஜய் பின்னாடி எவ்வளோ பேர் வருவான், அவர் என்ன மாதிரியான கூட்டணி அமைப்பார் சொல்ல முடியாது. திமுக கூட்டணியில் இருக்கிறவங்கெல்லாம் திமுக கூட்டணியிலே இருப்பாங்களா, இல்லை அங்கே ஏதாவது ஒரு ஷிஃப்ட் நடக்குமான்றதும் அங்கே ஏதாவது புதுசாக யாராவது போவாங்களான்றதும் நமக்கு தெரியாது. ஸோ என்டையர் பாலிடிக்ஸே, தமிழ்நாடு பாலிடிக்ஸே இப்போ இருக்கிற இதே நிலைப்பாடோட தேர்தலை சந்திக்குமான்றது எனக்கு சந்தேகமாக இருக்குது. வர டிசம்பர் ஜனவரியில் வந்து இதோ பல மாறுதல்களுக்கு உட்பட்ட ஒரு விஷயமா தான் பாலிடிக்ஸ் இன்றைக்கி இருக்கிறத நான் பார்க்குறேன் ஆக்சுவலாக. அதனால் இந்த அதிமுக பாஜக கூட்டணியே வந்து ஸ்மூத்தாக செயல் பண்ணுமா தேர்தல் வரையும்னா அதே ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஆனால் பாஜக விரும்பலாம், பட் அதிமுக விரும்புமானா இப்போ அன்வர் ராஜா போன்றவர்கள் வெளில வரதை பார்க்கும்போது அதே அதிமுகவில் இருக்கிற சிறுபான்மையோர் அல்லாத பல நிர்வாகிகள் கூட பாஜக பிடிக்கலன்னு வெளியில் வரதுக்கான வாய்ப்புகளையும் நான் பார்க்குறேன். அது இல்லைன்னு மறுக்க முடியாது. ஏன்னா அவங்க எதிர்பார்ப்பெல்லாம் என்னவா இருந்ததுன்னா தவெகவோட கூட்டணி அமைக்கணும்னு எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் இவர் வேலுமணி, தங்கமணி, எடப்பாடிக்கெல்லாம் சுயநலம் காரணமாக ரைடு ஈடு ஈடின்னு ஏதோ பயமுறுத்தல் காரணமாக அவங்க போய் பாஜகவோட இணைஞ்சிருக்காங்க. அது அதிமுகவில் இருக்கிற பல பேருக்கு பிடிக்கல. அவங்க இன்னும் வந்து தவெகவோட நம்ம போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறாங்க. அதனால தேர்தல் நெருங்கட்டும், நெருங்கும் போது ஏதோ ஒரு முடிவு எடுப்பார் எடப்பாடின்னு அவங்க இன்னும் நம்பிக்கையோடு இருக்காங்க. அது நடக்கலை, பாஜகவோட தான் போகிறது நிச்சயமாச்சுன்னா கடைசி நேரத்தில் சிறுபான்மையோர் அல்லாத அதிமுக இருக்கிற வேறு பல நிர்வாகிகள் கூட வேறு வேறு கட்சிகளுக்கு தாவறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு தான் நான் பார்க்குறேன் ஆக்சுவலாக.
இப்போ அன்வர் ராஜா போனனால திமுகவுக்கு ஒரு பலம் ராமநாதபுரம் பகுதியில் அப்படின்னு நீங்கள் சொன்னாலும், தொடர்ச்சியாக அதிமுகவிலிருந்து சென்றவர்களுக்கு தான் திமுகவில் ஒரு பெரிய வரவேற்பு, அமைச்சர் பதவி, மாவட்ட செயலாளர்கள், இப்படிலாம் ஒரு பொறுப்புகளும் அதிகமாக போயிட்டுருக்குது. அங்கே ஒரு திமுகக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு ஒரு அதிருப்தி இருக்கும்ல, என்ன காலங்காலமாக நம்ம இருந்துகிட்டு இருக்கிறோம், திடீர்னு நேற்று கட்சியிலேருந்து அங்கேருந்து வரவங்களுக்கு வந்து பொறுப்புகள் வருது, பதவிகள் வருது அப்படின்னும் போது இது திமுகவுக்கு ஒரு அங்கே இருக்கிறவங்க மத்தியில் அந்த உத்வேகத்தை ஏற்படுத்துமா தேர்தலுக்கான பணிகளை கொண்டு செல்வதற்கு? அந்த வெற்றிக்கு ஏதாவது திமுக காரங்களாலேயே இடையூறு ஏற்படுமா?
அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா வந்து இந்த ரெண்டு இயக்கமும் வந்து வந்து திராவிட இயக்கம்ன்ற அடிப்படையில் ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒன்று அப்படின்ற அடிப்படையில் ஒரு கருத்தியல் ரீதியான ஒரு ஒற்றுமை இருக்கிறதுனால அங்கே போய் சேர்றதை வந்து எல்லாரும் விரும்புவாங்க. அது அடுத்த சாய்ஸ் அதுன்னு பார்க்குறாங்க ஆக்சுவலாக. இப்போ சில பேர் துரைசாமி மாதிரி சில பேர் தான் வந்து போய் பாஜகவில் சேர்ந்தாங்களே தவிர, கொஞ்சம் ஆதி காலத்துலேருந்தே திராவிட எம்ஜிஆர் காலத்தில் கட்சியில் சேர்ந்தவங்கெல்லாம் கூட அந்த திராவிடியன் பாலிசியில் ஓரளவுக்கு ஒரு பிடிப்போடு இருப்பாங்க. அவங்களுக்கு ஆல்டர்னேட்டுன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு திமுக தான் அவங்களுக்கு ஆல்டர்னேட்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் அவங்க திமுகவில் சேர்றது இயல்பான ஒரு விஷயமா இருக்குது. ஆனால் திமுகவில் வந்து அதிமுகவில் வந்தவங்களுக்கான இம்பார்ட்டன்ஸ் இருக்கான்னா கண்டிப்பாக இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. இப்போ ஏவா வேலு, செந்தில் பாலாஜிலாம், ரகுபதி, சேகர் பாபுலாம் ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டாலினுக்கு ரொம்ப வேண்டியவங்களாம் நம்பிக்கைக்குரியவங்களாம் அவங்க இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி இவங்களையும் கைவிடலை. இப்போ நேரு போன்றவர்கள் இருக்காங்க, அவங்களாம் கூட நம்பிக்கைக்குரியவர்களாக, தங்கம் தென்னரசு போன்றவர்கள்லாம் நம்பிக்கைக்குரியவர்களாக தான் இருக்காங்க. அதில் வந்து திமுக தலைமை வந்து இதை பேலன்ஸ் பண்ணுறாங்க, ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ணி போகிறாங்க. அந்த இந்த குமுறல் வந்து இல்லாமல் இல்லை. அதிமுகவில் வந்தவங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ், செந்தில் பாலாஜிக்கெல்லாம் மந்திரி பதவி மீண்டும் கொடுத்துருக்கணுமா, இப்போ எவ்வளோ அவமானப்பட்டோம் நம்மன்னு சொன்ன திமுக தலைவர்கள்லாம் எனக்கு தெரியும். புலம்பினவங்கெல்லாம் எதுக்கு சார் இது மாதிரி முடிவெடுத்தார் தளபதி அப்படின்லாம் கேட்டாங்க. ஆனால் அவருக்கு கொடுத்தாங்க. ஏன்னா கோயம்புத்தூரில் அவர் ப்ரூவ் பண்ணிட்டார், திமுக வெற்றி பெற வைக்கிறது மூலமாக ப்ரூவ் பண்ணிட்டார். ஜெயிலில் இருக்கும்பொழுதே வந்து அவர் கோயம்புத்தூரில் வந்து வின் பண்ணுற அளவுக்கு அவர் வந்து அங்கே செட்டப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கார். ஸோ அதனால் வந்து இப்போ ஏவா வேலு போன்றவர்கள்லாம் வந்து களத்தில் தீவிரமாக பணியாற்றுறாங்க. நிறைய பேர் வந்திருக்காங்க. இப்போ பொன்முடிக்கு எதிராக லக்ஷ்மணன் ஒருத்தர் இருக்கார், அதில் அங்கே வந்திருக்கார் விழுப்புரத்தில். அவர் அதிமுகலேருந்து வந்திருக்கார், நல்ல ஒர்க்கர். ஆனால் அவரை வந்து பொன்முடி செயல்பட விட மாட்டேன்றார். அது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதாவது அதிமுகவில் வந்தவங்களை வந்து திமுக காரங்க செயல்பட விடாமே வைக்கிறது, இடைஞ்சல் கொடுக்கறதெல்லாம் இருக்குது. இருந்தாலுமே அதையும் தாண்டிட்டு வந்து ஷைன் பண்ணுறவங்களும் இருக்காங்க அதிமுக. அது வந்து திமுக தலைமை வந்து ஓரளவுக்கு பேலன்ஸ் பண்ணிட்டு போகுது. கருணாநிதி காலத்துலேயும் அது இருக்க தான் செஞ்சது, இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் இப்போ வந்து ஸ்டாலின் காலத்தில் வந்து அவங்களுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதே சமயம் திமுகலேயே ஆதி காலத்துலேருந்தே குடும்ப பரம் பாரம்பரியமாகவே திமுகவில் இருக்கிறவங்க, இல்லை திமுகவில் உழைச்சி மேலே வந்தவங்க, அவங்களுக்கும் வந்து ஒரு சரிசமமான வாய்ப்பை வந்து சைடு பை சைடு ஸ்டாலின் பண்ணிட்டு தான் இருக்காரு. ஆனாலும் இந்த குமுறல் வந்து போயிட்டு தான் இருக்குது. திமுகலேயே ஆதி காலத்துலேருந்து நாங்கள் இருக்கோம், எங்கள் குடும்பம் இருக்கோம், எங்கள் தாத்தா இருந்தார், எங்கள் அப்பா இருந்தார் அப்படின்னு சொல்கிற அந்த குடும்பம் இருக்குல்ல, அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு வருத்தம் இருக்குது. என்னடா இது அதிமுகலேருந்து வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்கன்னு வருத்தம் இருக்குது. ஆனால் இப்போ வந்து கட்சியை பலப்படுத்தணுன்ற வேறு வழி கிடையாது. உங்களுக்கு எதிரி நேரம் அதிமுகவாக இருக்கும்போது அது அங்கேருந்து வர வர இவங்க சேர்ந்தாங்கன்னா அது பலவீனமாகுது இல்லையா? ஸோ அந்த அடிப்படையில் ஒரு லாங் டேர்மில் அது அதிமுக பலவீனமாகறத திமுக இயல்பாகவே விரும்பக்கூடிய ஒரு விஷயம்தான். அதனால் அது சேர்க்கக்கூடிய ஒரு கட்டாயம் உங்களுக்கு இருக்குது ஆக்சுவலாக.
நன்றி சார். மற்ற நேரங்களாம் சந்திப்போம்.
Thank you.